அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை நூற்றி முப்பத்தி ஏழாவது குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நல் ஒழுக்கத்தால் யாவரும் உயர்வு அடைவர். ஒழுக்கம் தவறுவதால் தாம் அடையக்கூடாத பெரும் பழியையே அடைவர். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக, பொய் சொல்லிக்கொண்டே இருந்தால் ஒரு நாள் உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். எய்துவர் எய்தா பழி, செய்யாத குற்றத்தையும் செய்ததாய் கூறி பழி கூறுவர். ஒரு குற்றத்தை செய்தார் செய்யாததையும் இல்லாததையும் கூறி சேர்த்து கூறுவர். பகைவன் உன்னை தவறாக கூறி மாட்டி விடுவான். எனவே ஒழுக்கம் தவறாமல் பேணி காக்கப்பட வேண்டும். வலிமையுடன் கவனமாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் இல்லாததால் மேன்மேலும் பகை ஏற்பட்டு உலகத்தாரால் ஒருவன் அடாத பழியை அடைவான். ஒழுக்கம் கெட்டால் கீழ்க்குலத்திற்கு போய் விடுவாய், உயர்வு இல்லை, குற்றம் வந்துவிடும், சுற்றத்தாரும் கெடுவர், பழியும் உண்டாகும். எனவே கவனத்துடன் வலிமையுடன் இருந்து ஒழுக்கத்தை பேணி காக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி மூன்று, நூற்றி முப்பத்தி நான்கு, நூற்றி முப்பத்தைந்து, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ஏழு இவை ஐந்து பாட்டாலும் ஒழுக்கம் உள் வழிபடும் குணமும் ஒழுக்கம் இல்லையேல் வரும் குற்றமும் கூறப்பட்டது.
நன்றி, வணக்கம்.